வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. நண்பர்கள் அனைவருக்கும் 2025-26 நிதியாண்டு எல்லோருக்கும் லாபகரமான நிதியாண்டாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட நான் வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ இந்த வீடியோ நான் பார்க்க போகிறது ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் Market எப்படி இருக்கும். வர வாரம் நமக்கு வந்து 4 செஷன், மண்டே வந்து ரமலான் ஹாலிடே. ஸோ இந்த 4 செஷனும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம Tariff ட்ரம்ப்புடைய ரெசிப்ரோக்கல் Tariff ஏப்ரல் 2 அன்னைக்கு வரப்போகுது. ஒரு கிளைமேக்ஸ் சீன் வரப்போகுது. அதெல்லாம் எப்படி இருக்கும், Nifty யோடைய வீக்லி சப்போர்ட் என்ன, வீக்லி ரெசிஸ்டன்ஸ் என்ன, ஆஸ் ஆஃப் now FIs வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் என்ன பொசிஷனில் இருக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி மார்ச் லாஸ்ட் வீக் என்னாச்சு அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் நமக்கு பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த பிக் பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னா FIs buying. FIs last week மட்டும் இல்லை, இந்த மார்ச் மந்த்து நெட்டாக வந்து பையிங்கில் இருக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. 2000 கோடி வந்து நெட்டாக வந்து பை பண்ணிக்கிறாங்க இந்த மார்ச் மந்த்து. அதாவது லாஸ்ட்டு 5 மந்த்து கழிச்சு இப்போதான் வந்து எஃப்ஐஸ் வந்து பையிங்க்கு வந்திருக்கிறாங்க. லாஸ்ட்டாக எப்போ வந்து அவங்க பையிங்கில் இருந்தாங்க அப்படின்னா செப்டம்பர் மந்த்து பையிங்கில் இருந்தாங்க. 12,000 கோடி பை பண்ணியிருந்தாங்க. அந்த செப்டம்பர் மந்த்து தான் வந்து Nifty வந்து ஆல் டைம் ஹைக்கு போச்சு. ஓகேங்களா, அதாவது 26,270 அரௌண்டு. செப்டம்பருக்கு அப்புறமா வந்து அக்டோபரில் 1,15,000 கோடிக்கு செல் பண்ணாங்க. நவம்பரில் 46,000 கோடிக்கு செல் பண்ணாங்க. டிசம்பரில் 17,000 கோடிக்கு செல் பண்ணாங்க. ஜனவரியில் 87,000 கோடிக்கு செல் பண்ணாங்க. பிப்ரவரியில் 59,000 கோடிக்கு செல் பண்ணாங்க. ஸோ அக்ரெசிவாக செல் பண்ணிட்டு இந்த மார்ச் மந்த்து 2000 கோடிக்கு வந்து நெட்டாக பை பண்ணிக்கிறாங்க. அதுவும் வந்து இந்த லாஸ்ட் வீக் கான்ட்ரிபியூட் தான் வந்து அவங்களுடைய like first week and second week sell பண்ணதை வந்து காம்பன்சேட் பண்ணிருக்குது. இப்போ ஏப்ரல் மந்த் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா, ரைட்டு.
எஃப்ஐஸ் பையிங்கில் இருக்கிறாங்க. டொமஸ்டிக் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டொமஸ்டிக்கும் பையிங்கில் தான் இருக்கிறாங்க. இது அனதர் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். டொமஸ்டிக் இப்போ மட்டும் பையிங்கில் இல்லை, அவங்க 2023 ஆகஸ்ட் மந்த்ல இருந்தே பையிங்கில் தான் இருக்கிறாங்க. 2023 ஆகஸ்ட்டுக்கு முன்னாடி தான் வந்து, அதாவது ஜூலை மந்த்து தான் வந்து செல் பண்ணியிருந்தாங்க 2023ல. ஸோ 2023 ஆகஸ்ட்லேருந்து அப் டு டேட் வரையும் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் வந்து பையிங்கில் தான் இருக்கிறாங்க. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் அவங்க எவ்வளோ பை பண்ணிக்கிறாங்க அப்படின்னா 37,586 கோடி வந்து, சாரி, இந்த மார்ச் மந்த் வந்து அவங்க வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்த பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்ல டாலர் இண்டெக்ஸ் 104, 104.50 இந்த ரேஞ்சுக்குள்ள வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது இப்போ ரீசெண்டாக வந்த ஹை வந்து 110 நியர்லி வந்துச்சு, அங்கே இருந்துட்டு இப்போ வந்து டவுன் ஆயிருக்குது. இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதுக்கு அடுத்ததாக வந்து யூஎஸ் உடைய 10 year bond yield 4.3 to 4.4க்குள்ளேயே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து நம்ம Rupee ரொம்ப வந்து அப்ரிசியேட் ஆயிருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்த ஹை 88 போயிட்டு இப்போ வந்து 85.7 அரௌண்ட் இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பாசிட்டிவ் நியூஸ். Rupee வந்து அப்ரிசியேட் ஆயிருக்குது, FIIs buying, domestic buying, dollar index weak ஆயிருக்குது, US 10 year bond yield sustain ஆகிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பாசிட்டிவ் நியூஸ். நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Tariff ட்ரம்ப் வந்து நெகட்டிவ் நியூஸு. என்ன அப்படின்னா லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் 25% Tariff வந்து ஆட்டோ கம்பெனிகளுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ எவ்ரி வீக் ஏதாவது ஒரு Tariff வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். சாட்டர்டே சண்டே வந்து வீக்கெண்டு பார்ட்டிக்கு போயிடுறாரு, மண்டேல ஸ்டார்ட் பண்ணுறாரு, வெனஸ்டே ஆல்மோஸ்ட் தேர்ஸ்டே வரையும் அவர் வந்து டேரிஃபில் வந்து பூந்து விளையாடிட்டு இருக்கிறாரு. இப்போ வர வாரத்தில் வந்து ஏப்ரல் 2 அன்னைக்கு, லைக் கம்மிங் வெனஸ்டே வந்து அவருடைய டேரிஃப்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாரு. பட் அதை பற்றி நம்ம லேட்டராக பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து என்ன நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா க்ரூடு வந்து $74 பெர் பேரலுக்கு இருக்குது. ஸோ க்ரூடு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து 69.5 அரௌண்ட் வந்துச்சு, இப்போ வந்து $74 பெர் பேரலுக்கு இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டு தான் இப்போ இருக்கிற ஒரு நெகட்டிவ் நியூஸ். அது மட்டும் இல்லாமல் மியான்மரில் வந்து சம் எர்த்குவாக் வந்துருக்குது, அதனுடைய இம்பேக்டு தாய்லாந்து இங்கெல்லாம் வந்துருக்குது. ஸோ அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து குளோபல் லெவலில் வந்து அவ்வளோ ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் கிடையாது. அதனால வந்து அது வந்து Market வந்து இக்னோர் பண்ணிடும். ஓகேங்களா? ரைட். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Nifty வந்து 169 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருது, 23,519ல செட்டில் ஆகுது. BSE அதாவது நம்ம Sensex வந்து 509 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருது, 77,415ல வந்து செட்டில் ஆகுது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் பொறுத்தவரையும் ஒரு பெரிய சிக்னிஃபிகண்ட் மூவ்மெண்ட் கிடையாது, ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருது வித் நெகட்டிவ் பயாஸில். ஓகேங்களா? ரைட். இதுதான் வந்து லாஸ்ட் வீக்குடைய ரிப்போர்ட். இப்போ வர வாரத்தை பொறுத்தவரையும் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மண்டே வந்து நமக்கு வந்து ரமலான் ஹாலிடே. டியூஸ்டே பொறுத்தவரையும் அதாவது இந்தியாவில் வந்து அதாவது ஏப்ரல் 1 அன்னைக்கு வந்து ஆட்டோ சேல்ஸ் டேட்டா வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் யூரோப் ஜோனுடைய Inflation வருது. அதுக்கு அடுத்ததாக வந்து அன்றைக்கி ஈவினிங் யூஎஸ்ஏலேருந்து ஐஎஸ்எம் மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ டேட்டா வருது, ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா வருது. வெனஸ்டே எந்த ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் இல்லை. தேர்ஸ்டே ஏப்ரல் 3 அன்னைக்கு யூஎஸ்ஏலேருந்து ஐஎஸ்எம் சர்வீசஸ் பிஎம்ஐ டேட்டா வருது. ஃப்ரைடே 6 o'clock வந்து யூஎஸ்ஏலேருந்து நான் ஃபார்ம் பேரோல்ஸ் டேட்டா, யூஎஸ்ஏலேருந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வருது. ஆல்மோஸ்ட் 9 o'clock வந்து யூஎஸ்லேருந்து ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுலுடைய ஸ்பீச் இருக்குது. ஸோ இதுதான் வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டு. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ ஈவெண்ட்டு முடிஞ்சிருச்சு. எஃப்ஐஸ் டேட்டா என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். எஃப்ஐஸை பொறுத்தவரையும் அதாவது கப்புள் ஆஃப் வீக்ஸ் முன்னாடி அவங்க வந்து எவ்வளோ ஷார்ட்டில் இருந்தாங்க அப்படின்னா 85% அரௌண்ட் வந்து ஷார்ட்டில் இருந்தாங்க. அப்போ வந்து Nifty ட்ரேட் ஆகிட்டு இருந்தது 22,200 300ல் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து எஃப்ஐஸோடைய ஷார்ட் 85% அரௌண்டு. இப்போ வந்து எஃப்ஐஸ் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து 65% ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ 20% ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. 65% ஷார்ட்டில் இருக்கிறாங்க. இப்போ Nifty ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது 23,500, அதாவது 1,200 300 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இவங்க வந்து 20% ஷார்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணதுக்கப்புறம். ஓகே, அதுக்கடுத்தது வந்து யார் ஷார்ட்டில் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ரொப்ரேட்டர் அக்கௌண்ட்டு 70% இருக்கிறாங்க. லாங்கில் இருக்கிறது யார் அப்படின்னா டொமஸ்டிக் 70% லாங்கில் இருக்கிறாங்க, கிளைண்ட் 54% லாங்கில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ரைட்டு. இதுதான் வந்து எஃப்ஐஸோட இண்டெக்ஸ் ஃபியூச்சர் டேட்டா. வர வாரத்தில் இருக்கிற Nifty யோடைய சப்போர்ட் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி Tariff ட்ரம்ப் அதை பற்றி ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது Tariff ட்ரம்ப் வந்து ஏப்ரல் 2 அன்னைக்கு வந்து ரெசிப்ரோக்கல் Tariff இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், அதாவது ஒவ்வொரு நாட்டுக்கும் எவ்வளோ வந்து வரி, பரஸ்பர வரி வந்து எவ்வளோ வந்து விதிக்கிறோம் அப்படின்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. இதில் வந்து இந்தியாவுக்கு அவ்வளோவா ஒரு பாதிப்பு இல்லாமல் ஒரு Tariff வந்து ஒரு நார்மலான Tariff, ஒரு பெரிய இம்பேக்ட் இல்லாமல் ஒரு Tariff அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னா நம்ம Market வந்து மறுபடியும் வந்து ஹை பிரேக் பண்ணிட்டு போவோம். ஹை மீன்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக வந்த ஹை 23,800, அதை பிரேக் பண்ணிட்டு 24,000 24,300 இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து எஃப்ஐஸ் வந்து பையிங்லேயும் இருக்கிறாங்க, டொமஸ்டிக்கும் பையிங்கில் இருக்கிறாங்க. ஸோ சென்டிமெண்ட் நல்லா இருக்குது. அந்த சென்டிமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி Tariff வந்துச்சு அப்படின்னா ஒரு பாசிட்டிவாக வந்துச்சுன்னா Market நான் ஸ்டாப்பாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அவங்க வந்து Tariff வந்து அக்ரெசிவாக 50%, 100% இந்த மாதிரி வந்து Tariff வந்து இந்தியாவுக்கு வந்து வந்துச்சு அப்படின்னா சென்டிமெண்ட்டு ஆஸ் ஆஃப் now நல்லா இருக்குது. அந்த சென்டிமெண்ட் வந்து அப்படியே வந்து சேஞ்ச் ஆகிடும். லைக் எஃப்ஐஸ் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க, கேஷ் செக்மெண்ட் வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ Market டில் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துடும். ஸோ இப்போ நம்மளுடைய பார்வை எல்லாமே வந்து, அதாவது நம்மளுடைய என்ன சொல்கிறது, ஈகிள் ஐன்னு சொல்கிறாங்க பாருங்க, கழுகு பார்வை வந்து டேரிஃபில் தான் இருக்க போகுது. பார்க்கலாம் என்ன சொல்ல போகிறாருன்னு. இல்லை வந்து டேரிஃப் வந்து இல்லை, நாங்கள் ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணல, நாங்கள் இன்னும் போஸ்ட்போன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல போகிறாரா, இல்லை வந்து டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிட்டு ஒரு 2 நாள் Market இறங்கினதுக்கு அப்புறம் இல்லை நான் இப்போதைக்கு நான் வந்து ஸ்டாப் பண்ண போகிறேன், இன்னும் ஒரு மாதம் ஹோல்டு பண்ணலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல போகிறாரா, இல்லை டேரிஃப் நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டேன் இதுதான் வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்ல போகிறாரான்னு தெரியல. வேணா டேரிஃப் ட்ரம்பை பொறுத்தவரையும் லைக் அவர் எந்த ஒரு டிசிஷனுமே வந்து போல்டாக பண்ணுறது கிடையாது. அதாவது போல்டாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் இமீடியட்டாக வந்து விட்ரா பண்ணுறாரு. ஸோ 100% அந்த டேரிஃப் வந்து ஒரு 1 வீக் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் வந்து ஓகே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எனிவே அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம் நம்ம. ஓகேங்களா? இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 23,400லேருந்து 350. இந்த 350 to 400 இந்த ரேஞ்ச் வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் 23,000 வந்து 23,100. ஸோ இந்த சப்போர்ட்டுங்கிறது வந்து ரொம்பவும் டைட்டாக இருக்குது. 23,350, 23,000 to 23,100. So இதுதான் வந்து இப்போ வர வாரத்தில் இருக்கிற, அதாவது வர 4 நாளுடைய சப்போர்ட். ஒருவேளை 23,000க்கு கீழே போச்சு அப்படின்னா Market வந்து ஃபர்தராக வீக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஒருவேளை Market வந்து பவுன்ஸ் ஆகுது, இந்த 23,350 400 வந்து சப்போர்ட் எடுத்து Market பவுன்ஸ் ஆகுது, இந்தியாவுக்கு எந்த ஒரு இம்பேக்டும் இல்லை டேரிஃப்னால அப்படின்னா இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 23,800 வந்து 23,850 அந்த லெவல் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா அனதர் 400 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, 24,250. ஓகேங்களா? ஸோ இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. பேங்க் Nifty பொறுத்தவரையும் அதாவது நமக்கு வந்து Reserve Bank of India RBI policy வந்து ஏப்ரல் 9 வரப்போகுது. அன்னைக்கு வந்து ரெப்போ ரேட் வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால தான் இப்போ வந்து Market பேங்க் Nifty வந்து நான் ஸ்டாப்பாக ஏறி இருக்குது. ஸோ 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து பேங்கிங் செக்டருக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். வர வாரத்தில் வந்து பேங்க் Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 52,000, 52,000 மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 52,600 வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 50,800லேருந்து 51,000 ரொம்பவும் வந்து டைட் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான். 50,800 கீழே இருந்துச்சு அப்படின்னா 50,000 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 52,000 தாங்க. இந்த 52,000 தான் ரெசிஸ்டன்ஸு. இந்த 52,000க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 52,600 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் போச்சு அப்படின்னா 53,000. ஸோ இந்த 52,000க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 52,500 to 600, then 53,000.
சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 51,000, தென் 50,800. 50,800க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு பிக் புல்லிஷ் கேண்டிலோடைய பாட்டம் 50,000 தான் சப்போர்ட். ஸோ இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அதை பார்த்துடலாம். Nifty யை பொறுத்தவரையும் இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லெவல் தான் 23,800லேருந்து 850. இந்த 850க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 24,250. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 23,350லேருந்து 23,400. 350 கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 23,000 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.